தானியேலை வாசிக்கிறேன் இல்லைங்களா? தேவனை அறிந்தவர்கள் சகலத்தை அறிவார்கள். தேவனை அறிந்தவர்கள் வானமண்டல இருக்கிற நட்சத்திரங்களை போல பிரகாசிப்பாங்க, ஆகாயமண்டல இருக்கிற நட்சத்திரங்களை போல பிரகாசிப்பாங்க. இந்த பிரகாசம்லாம் எப்படி வருதுன்னா, இருதயத்தில் ஞானம் முகத்தை பிரகாசிக்க செய்யும். அப்படி ஒரு சந்தோஷம், ஆவிக்குரிய சந்தோஷம், பூமிக்குரிய முகம் மலர்ச்சி. ஃபாஸ்டிங் தான் இன்னும் முகம் தக தக்கான்னு இருக்கும், சோர்வே இருக்காது. 40 நாள் சாப்பாடுனாலும் அப்படியே உட்காந்துருப்பேன். பெருமைக்கோ இல்லை மாம்ச வயிற்று சொல்கிறதெல்லாம் இல்லை, உங்களுக்கு தெரியும் இதெல்லாம், அந்த பழக்கம் இல்லைன்னு சொல்கிறேன். The more you sit, you will be refined, you will shine. இந்த ரெக்கமெண்டேஷன், அந்த ரெக்கமெண்டேஷன், அந்த ரெக்கமெண்டேஷன், இந்த ரெக்கமெண்டேஷன், இதனாலெல்லாம் முன்னுக்கு வருவோம்னு நினைக்காதீங்க. அவிசுவாசிகள் தான் அதெல்லாம் பேட்டர்னு, வாய்ப்பை தேடி போகிறது. நம்ம தேவ சமூகம்தான். தெளிந்திருக்கிறத கண்டு பயந்தாங்க. இதுவும் நடந்துச்சு. உட்காந்து இருக்கேன் உட்காந்து இருக்கிறோன்னு புத்தி தெளிவு அடைந்து இருக்கிறத காணும்படி ஜனங்க இருக்கிறாங்க. திடீர்னு இவ்வளோ பெருசு பில்டிங் வந்தோன்னா சும்மா வருமா? திடீர்னு இப்போ லண்டன் போகிறேன்னா சும்மா போவாங்களா? அதுவும் நான் போன நாடெல்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் மிகப்பெரிய நாடுகள். அதாவது பொருளாதாரத்தில் சிங்கப்பூர், லண்டன்னு, இது போன்றத பணம் அதிகமான, பண மதிப்பு அதிகமான நாடுகள். புத்தி தெளிவு இருக்கிறத கண்டு பயந்தாங்க. தேவ பயம் ஜனங்களுக்கு வரணும். பார்த்தாலே வரணும். முதல்ல வேற மாதிரி பயந்தாங்க, துன்மார்க்கனா பார்த்தாங்க இவனை. உங்களை பார்த்து அந்த பயம் வரணும். அவிசுவாசிக்கு விசுவாசிக்கு பங்கேது எல்லாருக்கும் அதே கை கால் தான் இருக்குது. ஆனால் மனநிலை நீங்கள் சிந்திக்கிற மாதிரி அவன் சிந்திக்கிற மாதிரி நம்ம சிந்திக்கக்கூடாது. அவன் சிந்திக்கிற மாதிரி நீதிமானாகிய யோசேப்பு பார்க்கிறார். மரியாள் கருத்தரிச்சிட்டா. நம்ம ஆளுங்க என்னென்னமோ பாலியல் இந்த செக்ஸ் புக்கு கதையெல்லாம் யோசிப்பான். நம்ம ஆளுங்கன்னா என்ன, பொதுமக்கள், நீதிமான், அதுக்குள்ளெல்லாம் போய் நம்ம என்ன இதெல்லாம் ஆராயக்கூடாது. அழகாக ஒதுங்கிக்கலாம். அவளை அவமானப்படுத்த வேணாம். என்ன பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரியுமா உனக்கு, தெரியுமா உனக்குன்னு இப்படி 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 வாய்க்குள்ளே வச்சு பேசி பேசி அப்படி பரப்போம். வேணாம், நம்ம அதெல்லாம் பேச வேணாம். இது வரைக்கும் சபையில் யாரும் அந்த மாதிரி பேசி நான் பார்த்ததில்லை. என் காதுக்கு எட்டு வந்ததில்லை, எட்டுன்னு வந்ததில்லை, எட்டுன்னு வர போகிறதும் இல்லை. அதான் சொல்கிறேனே, நல்ல ஜனங்க தான். ஹவுஸ் விசிட்டிங்னாலும் என்னவோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிப்பாங்க. என்கிட்ட பேச வந்தாலும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிப்பாங்க. எல்லாருமே என்ன கேட்டாங்க, எப்படி உங்களுக்கு இப்படிப்பட்ட ஜனங்கள் கர்த்தர் கொடுத்துருக்குறா? உட்கார்ந்து இருக்கிறது தான், உட்கார்ந்து இருந்து தான், அமர்ந்து தான் அவரே தேவனதை அறிந்து கொள்ளுங்க.